Vijay நடித்துள்ள GOAT படத்தினுடைய ரிலீஸ் இன்னும் நாலே நாள் தாங்க இருக்குது. நாலே நாள் தான் இருக்குது. இந்த வீடியோ இப்போ பேசுகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய தேட்டர்களை இன்னும் புக்கிங் ஆரம்பிக்கலை. அப்படியே ஆரம்பித்தாலும் அந்த காலை 9 மணி காட்சி, ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காலை 9 மணி காட்சியிலிருந்து தான் காட்சிகள் தொடங்கப்படும். அதுதான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. 4 மணி காட்சி 7 மணி காட்சியே கிடையாது. சரி, இந்த 9 மணி காட்சி ஏன் இன்னும் திறக்கலை? சில தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ்லேருந்து வருது. நைட்டு 10:30 மணி, 6:30 மணி, 3:30 மணி இப்படி வருது. இப்படி ஓப்பன் பண்ணிட்டு அதெல்லாம் ஃபுல்லு. ஆனால் 9 மணி காட்சி மட்டும் ஏன் திறக்கலை அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில், பெங்களூர், மைசூரில், கர்நாடகா முழுக்க காலை 4 மணி காட்சி சோல்ட் அவுட்டு. கேரளாவில் சொல்லவே தேவையில்லை, ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்தில் காலி. கேரளாவில் வந்து கோபுரம் ஃபிலிம்ஸ் அவங்க தான் வந்து விநியோக உரிமை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒரு காட்சியான்னு தெரியல, 720 காட்சிகள் கேரளா முழுக்க GOAT படத்தை திரையிடுறதுக்காக அவங்க ஐடியா பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ ஏன் தமிழ்நாட்டில் இந்த 9 மணி காட்சி ஏன் திறக்கலை அப்படின்னு சென்னையில் இருக்கிற கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் திறந்திருக்காங்க. 9 மணி கிடையாது. மற்ற காட்சிகள் அதில் என்னென்னா 400 ரூபா டிக்கெட்டு அப்படின்னு. என்னங்க 400 ரூபா அப்படின்னா 400 ரூபாய் ப்ளஸ் ஸ்நாக்ஸ் ரெண்டுத்துக்கும் சேர்த்து இன்க்ளூடிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னு. சில ரசிகர்கள்லாம் நாங்கள் உங்களை ஸ்நாக்ஸ் கேட்டோமா அப்படின்லாம் கேட்டு எங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிடிக்காது எப்படிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. வந்து இதையெல்லாம் தாண்டி நமக்கு சோசியல் மீடியாவில் வந்த தகவல் என்னன்னா, இந்த GOAT படத்தை தமிழக விநியோக உரிமை வாங்கியுள்ள ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் சில தியேட்டர்களில் இல்லை பல தியேட்டர்களில் அந்த முதல் காட்சிக்கு 700 ரூபாய் வரைக்கும் டிக்கெட்டை வந்து கவுண்டர்லேயே விலை நிர்ணயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பதாக தகவல் ஒரு குரூப்பில் கூட செய்தி வந்தது. இது எப்படின்னு தெரியல. வந்து என்னங்க வந்து ஒரு பக்கம் வந்து பிளாக்ல டிக்கெட் விற்கக்கூடாதுன்னு அதை இதுவாச்சு. அப்புறம் கவுண்டருக்குள்ளேயே அதிக விலைக்கு டிக்கெட் விற்றாங்க, அதையும் இது பண்ணியாச்சு வந்து ஏறக்குறைய. அப்புறம் அரசே வந்து ஒரு அறிக்கையை விட்டாங்க, அரசு நிர்ணயத்தை கட்டணத்தை தவிர வேறு எதுக்கும் வந்து அதிகப்படியான டிக்கெட்லாம் விற்கக்கூடாதுன்னு. சில தேட்டர் உரிமையாளர்கள் விநியோகஸ்தர்லாம் பழைய பேட்டிலாம் சொல்லியிருக்காங்க வந்து, ஏங்க எல்லா படமுமா எங்களுக்கு ஓடுது, எங்களுக்கு இது மாதிரியான விஜய், அஜித்து, ரஜினி இவர்கள் மாதிரியான படங்கள் வந்தால் தான் எங்களுக்கு தீபாவளி பார்க்குற மாதிரி பொங்கல் கொண்டாடுற மாதிரி அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வச்சு நாங்கள் விற்றுப்போம் அப்படின்னா அந்த கொஞ்சம் வேற வந்து ஒரு 190 ரூபாய் டிக்கெட்டை 700 ரூபாய்க்கு விற்கிறது எந்த விதத்தில் நியாயம்? மதுரையில் கோபுரம் சினிமாஸ் வந்து ஓப்பன் பண்ணி சோல்ட் அவுட் அங்கே டிக்கெட். ஏன்னா தமிழ்நாட்டில் மற்ற இடங்கள்லாம் கிடையாது. வந்து 7 மணிக்கு அவங்க 190 ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. நாங்கள் இவ்வளோ விலைக்கெல்லாம் விற்க முடியாதுன்னு அவங்க தீர்க்கமாக முடிவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோபுரம் சினிமாஸ் யாரும் தெரியும் உங்களுக்கு, தயாரிப்பாளரும் பிரபல பைனான்சியருமான அன்பு செழியந்து. ஓகே, அதுக்குள்ளே போக வேணாம். இப்போ இவ்வளோ விலைக்கு இங்கே விற்கிறதுக்கான காரணம் என்ன? எங்க ஒரு 4 மணி காட்சி இல்லை, 7 மணி காட்சி இல்லை, 9 மணி காட்சிக்கு பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்படி நீங்கள் வந்து 700 ரூபாய், 800 ரூபாய், 600 ரூபான்னு சொன்னால் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும், சென்னையில் இருக்கிறவங்க பெங்களூருக்கோ நகரி புத்தூர் திருப்பதிக்கோ இல்லை வந்து தென் மாவட்டத்தில் இருக்க கேரளாவுக்கோ போகிறதுல தப்பு இல்லையே, ஏன் போக மாட்டாங்களா? அப்படி போகிறது அங்கே போய் நம்ம 4 மணி காட்சி பார்த்துருவோமே அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதெல்லாம் மீறி ஒரு காலகட்டத்தில் நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறது வந்து அப்படியே ஒரு வாசலில் நின்றுக்கிட்டு ஹவுஸ்ஃபுல் ஆகிடும். அது மெதுவாக வந்து பக்கத்தில் வந்து, ஏன்னா கள்ளச்சந்தையில் டிக்கெட் விற்பது குற்றம். அப்போ போலீஸ் வந்து பிடிச்சி போயிடுவாங்க. 10 ரூபா 100 ரூபா, 10 ரூபா 100 ரூபா, 20 ரூபா 50 ரூபா, 20 ரூபா 50 ரூபா, மெதுவாக வந்து காது கிட்ட இது பண்ணுவாங்க. டிக்கெட் கிடைக்க ஃபேமிலியோடு வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ மாதிரி ஃபோனில் விசாரிக்கிறதோ இல்லை புக் my show ticket new.comலேயே அப்போ பார்க்க முடியாது இல்லைங்களா. தேட்டருக்கு வந்த பிறகு தான் தெரியும் வந்து டிக்கெட்டே கிடையாது, ஹவுஸ்ஃபுல் போர்டு இருக்கும். அப்படி திரும்பி போனவங்களும் உண்டு. சரி சைக்கிளில் கீக்கில், அப்போ பைக்லாம் பெருசாக கிடையாது, சைக்கிளில் ஒரு குடும்பத்தையும் ஏற்றிட்டுலாம் வருவாங்க. வந்து ஏற்றிட்டு வந்தவங்க ஐயோ பெரிய ஆவல், அப்போ இருக்கிற பொழுதுபோக்காக தானே, சரி அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு போயிடுவோம். அதுக்கு பேரம் பேசுவாங்க வந்து, இப்போ வந்து 10 ரூபா 100 ரூபான்னா 50 ரூபாய்க்கு கொடுங்களேன் அப்படின்னு பேரம் பேசுவாங்க. அப்புறம் பேரம் பேசி ஒரு வழியாக வாங்கிட்டு அதை எத்தனை கவுண்டரில் கொடுத்தா பல டிக்கெட் வந்து டூப்ளிகேட் டிக்கெட்டாக இருக்குங்க, போன காட்சியோட டிக்கெட்டாக இருக்கும். இப்படிலாம் மாட்டிக்கின விவகாரம்லாம் உண்டு. அப்புறம் அந்த பிளாக்ல இருக்கிற இந்த பிளாக்ல விற்கிற டிக்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்புறமா வந்து பிளாக் டிக்கெட், அது பிளாக்ல விற்கிற டிக்கெட்னு சொல்ல முடியாது, ரசிகர் மன்றத்துக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அது. ஏன்னா அது கூட ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த மாதிரியான ரசிகர் மன்றத்துக்கு அவங்களுக்கும் இது மாதிரி இப்போ தேட்டருக்காரங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி படங்கள் வந்தால் தான் எங்களுக்கு தீபாவளி பொங்கல்னு. அவர்களுக்கும் தன்னுடைய ஆதர்ச நாயகர்களுடைய படங்கள் வந்தால் அதுதான் தீபாவளி பொங்கல். காரணம் என்னன்னா, இவங்க அந்த கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, வெடி வெடிக்கிறது, கொட்டடிக்கிறது, இதற்கான செலவுலாம் இருக்கு இல்லைங்களா. அதுக்காக வந்து அந்த முதல் ஷோவை ஒரு குறிப்பிட்ட டிக்கெட்ஸ் வந்து ரசிகர் மன்றத்துக்கு கொடுப்பாங்க. அவங்க ஒரு அது கொண்டு மேல் கொண்டு விலை வச்சு விற்றுருவாங்க அது. அப்புறம் காலப்போக்கில் அதெல்லாம் கட் பண்ணி விட்டாங்க. இப்போ ரசிகர் மன்றத்துலாம் டிக்கெட் கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரியல. பல ரசிகர்கள் அவர்களுடைய சொந்த காசை போட்டு தான் அந்த கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, வெடி வெடிக்கிறது, கொட்டடிக்கிறதுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள திருத்தவே முடியாது. இது ஒரு கட்டத்தில் மாறி போச்சு. அதுக்கப்புறம் வந்து கவுண்டருக்குள்ளேயும் கவுண்டருக்கு வெளியும் 2000 ரூபாய், 3000 ரூபாய், 5000 ரூபாய் அப்படின்னு இந்த பெரிய ஹீரோக்கள் படம் வரும்பொழுது அந்த முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட் விற்கப்பட்டது. இது கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவிக்கப்பட்டது. ஏன்னா இதை வாங்குறவங்க யார் தெரியுங்களா? ஒரு சாமானிய மக்கள், ஒரு சாமானியர்களுடைய பிள்ளைகள், அன்றாடம் கூலிகள், ஒரு டிஃபன் கடை வச்சுங்கிறவங்க, ஒரு வேர்க்கடலை விற்கிறவங்க, தினக்கூலிகள், ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்க, இவங்களுடைய மகன் அந்த அப்பா அம்மா சம்பாதித்த அன்றைய கூலியை தட்டி பறித்து கூட்டின்னு வந்து எடுத்துன்னு வந்து இந்த டிக்கெட் வாங்கி திருடிலாம் கொண்டு வந்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க. இது பல சமூக ஆர்வலர்கள்லாம் கண்டனம் தான் தெரிவித்து அது கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு இதில் கூட இந்த நேரத்தில் சொல்லி தான் ஆகணும். ஒரு பக்கம் இது ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. சென்றாயன், நடிகர் சென்றாயன் வந்து ஒரு தடவை ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்னென்னா, ஒரு பொல்லாதவன் படத்தில் நான் நடிச்சிருந்தேன், ஒரு சீன் நடிச்சிருந்தோன்னே அந்த சமயத்தில் நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். கம்பெனியில் வேலை பார்த்தோன்னா அந்த முதலாளி என்ன பண்ணார், ஒரு 20 பேர், சரி நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறவர் ஒரு படத்தில் முதல் படத்தில் நடிச்சிருக்காப்புல, போய் அதை போய் பார்ப்போம், இதுக்கு முன்னாடி படம் நடிச்சிட்டாப்புல, ஒரு முக்கியமான காட்சியில் நடிச்சிருக்காப்புல, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 20 டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு போக போகிற நேரத்தில் ஏதோ ஆந்திராவிலேயே எங்கேயோ கல்யாணம் அப்படின்னு உடனே ஒட்டு மொத்தமாக அந்த கம்பெனியில் 20 பேரும் கிளம்பி போயிட்டோன்னா அந்த ஓனர் கூப்பிட்டு சென்றாங்கிட்ட இந்த 20 டிக்கெட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுன்னு படத்துக்கு போயிட்டு நீ தானே நடிச்சிருக்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அவர் வாங்கிட்டு வந்து எந்த ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுன்னு போகிறதுன்னா அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பொல்லாதவனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. காசி தேட்டரில், அசோக் நகர் காசி தேட்டரில் நின்றுக்கிட்டு அவருக்கு ஒரு சபலம் வந்திருக்குது. வந்து இந்த 20 டிக்கெட்டையும் பிளாக்ல விற்றா எப்படி இருக்குன்ட்டு அதே போல் பிளாக்ல போய் விற்றுருக்காரு. வந்து விற்ற உடனே போலீஸ் வந்து பிடிச்சி தூக்கி போய் வேனில் உட்கார வச்சிருக்கிறாங்க. ஜீப்பில் உட்கார வச்சோன்னே, சார் இல்லை சார், நான் வந்து நடிச்சிருக்கிறேன் சார், நான் வந்து தொழில்முறை பிளாக்ல விற்கிறவன் கிடையாது, எக்ஸ்ட்ரா 20 டிக்கெட் ஆகி போச்சு சார், இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கவுண்டரில் கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படி இப்படின்னு அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. வந்து அப்படி பார்த்துருக்காரு. ஏன்னா அவர் வந்து அந்த படத்தோடைய முதல் காட்சி பார்த்துருக்காரு. டே இந்த படத்தில் நீ வந்து பைக் திருடன் நடிச்சிருந்தல்ல அப்படின்னு உடனே இவருக்கு முதல் அப்படியே இதாகிட்டு, சார் நான் தான் சார் அப்படின்னு நல்லா பண்ணியிருந்தேன் நடந்த விவரத்தை சொன்னோடனே, சரி போய் போய் இறக்கி ஓடியா போய் தொலையா விற்கல அப்படின்ட்டு. அப்போ தான் எனக்கு பெரிய மூச்சே வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறதுக்கான விஷயத்தை நான் சொல்கிறேன். இவ்வளோ ஏங்க விஜயே வந்து நடிக்க வருவதற்கு முன் வால்டர் வெற்றிவேல், சின்ன தம்பி மாதிரியான படங்கள்லாம் நான் டிக்கெட் கிடைக்காமல் உதயம் தேட்டரு, சத்தியம் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல டிக்கெட் வாங்கி தான் அந்த படங்கள்லாம் பார்த்துருக்கேன். பயங்கரமாக நான் சினிமா பார்ப்பேன். ஏன் இந்த GOAT படத்தில் நடிக்கிற பிரசாந்த் நடித்த வைகாசி பிறந்தாச்சு படத்திற்கு முதல் நாள் முதல் ஷோ கமலா தேட்டரில் டிக்கெட் கிடைக்காம நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கள்ளச்சந்தையில் விற்கக்கூடிய அந்த டிக்கெட்டு, அதன் பிறகு வந்து கவுண்டரில் விற்கக்கூடிய டிக்கெட்டு, இதெல்லாம் தாண்டி விலை நிர்ணயிக்கப்பட்ட அந்த டிக்கெட்டை நீங்கள் ஏங்க ஏற்றி விற்கிறீங்க? இந்த முதல் நாள் முதல் ஷோ பார்க்குற வரவங்கலாம் யாரும் பென்ஸ் கார்லேயோ BMWலையோ ஆடி கார்லேயோ வர்றவங்க கிடையவே கிடையாது. வந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகன் அவன் தான், அவன் விசில் அடித்தாதான் அந்த படம் இட்டு. அவனுக்கு அந்த 700 ரூபாய் 800 ரூபான்னு பெரிய காசு. அந்த காசு எங்கேருந்து? அவங்க அப்பா அம்மா பையில இருந்தால் எடுத்துன்னு வரான் அப்படின்ற விஷயத்தை சாதாரணமாக இது எப்படி நீங்கள் இந்த பிளாக்ல டிக்கெட் விற்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ ஃபேமஸான ஒரு விஷயம் வந்து. ஒரு சமயம் இந்தி பிக் பாஸ், அந்த இந்தி பிக் பாஸில் சல்மான் கான் தான் அதை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். அப்போ வந்து விஷால் கோடியான், அந்த பிக் பாஸில் விஷால் கோடியான் அப்படின்ற ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டார். அவர் தான் அந்த சமயத்தில் வந்து பரபரப்பாக இருந்த சமயம் வந்து அவர் என்ன சொன்னார், ஒரே ஒரு விஷயத்தை நான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சல்மான் கான் பாய் இருக்காரு, சல்மான் இருக்காரு, அதனால் நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். நான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாடலாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னா காரணம்னா அது சல்மான் கான் தான் அப்படின்னு அவரே கொஞ்ச நேரம் ஆச்சரியமாக பார்த்தார். என்னன்னா, நான் மும்பையின் மிக மிக ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து வந்தவன். நான் ஒரு குடிசை பகுதியிலேருந்து வந்து எங்கள் ஏரியாவை சுற்றி இருக்கவங்களும் இங்கிலீஷ் யாருக்குமே தெரியாது, மராத்தி ஹிந்தி மட்டும்தான் தெரியும். எனக்கு படிப்பில் ஆர்வம், ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஃபீஸ் கட்டணும், காசு கிடையாது. 9th படிக்கும் பொழுது ஒரு 250 ரூபா கட்ட வேண்டிய சூழ்நிலை, என்கிட்ட காசு கிடையாது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ மும்பையில் சத்தியம் சிவம் சுந்தரம்னு தேட்டர் ஒன்று இருந்தது எங்கள் வீட்டுக்கிட்ட. அங்கே போயிட்டு சல்மான் கான் நடித்த படத்தினுடைய டிக்கெட்டை முன்கூட்டியே நான் வாங்கின்னு வந்துட்டு அதை ரிலீஸ் அன்னைக்கு தெரியாதனமாக பிளாக்ல விற்று அந்த காசில் ஃபீஸ் கட்டி நான் படித்தேன், இது உண்மை அப்படின்பொழுது சல்மான் கான் நெகிழ்ந்து போயிட்டார். வந்து நெகிழ்ந்து போய் அத்தனை பேரும் கை தட்டினாங்க. ஆனால் சில வழக்கம்போல தெரியல, சோசியல் மீடியாவில் இந்த ஆள் வந்து ப்ரூடாக விடுறாரு, பிக் பாஸ் வீட்டில் தம் மேலே வந்து அனுதாபம் ஏற்படுறதுக்காக இவர் வந்து இது மாதிரிலாம் நடிக்கிறாரு, இப்படிலாம் விஷயங்கள் வந்து வந்தப்போ சில யூடியூப் சேனல்கள் அவருடைய ஏரியாவை கண்டுபிடிச்சி, அவர் சின்ன வயசுல இருந்த ஏரியாவை கண்டுபிடிச்சி அங்கே போய் எடுத்த போது, ஆமாங்க இந்த விஷால் கோடியான் இவர் வந்து ஒரு புவர் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான், இவர் பிளாக்ல டிக்கெட் விற்று தான் படித்தார் அப்படின்ற விஷயம் வந்த பிறகு சல்மான் கானே அவரை கூப்பிட்டு பாராட்டின ஒரு விஷயம். இது வந்து ஒரு நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதுக்கும் இருக்குது, பெரும்பான்மையாக கெட்டதுக்கு தான் இருக்குது. இந்த கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போய், ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன் நான் வந்து கடந்த பெரிய படங்கள், அது ரஜினி படமாக இருக்கட்டும், விஜய் படமாக இருக்கட்டும், அஜித் படமாக இருக்கட்டும், இது மாதிரி பிளாக்ல இல்லை இது வந்து அதிக விலை கொடுத்து முதல் நாள் முதல் காட்சி படத்துக்கு டிக்கெட் வாங்குறதுக்காக 2 சம்பவங்கள் வேலூர் மாவட்டத்தில் நடந்திருக்கு. ஒன்று, வேர்க்கடலை வியாபாரம் செய்கிற தன் அப்பா அந்த டிக்கெட்டுக்கான காசை 2000 ரூபாய் கொடுக்கலன்ட்டு பக்கத்தில் இருந்த மண்ணெண்ணியை ஊற்றி அப்பாவுடைய காலை எரிச்சிட்டான், ஒருத்தர் காப்பாற்றிட்டாங்க. இன்னொரு சம்பவம் ஆம்பூரில் அந்த முதல் காட்சி முதல் இது பார்க்கறதுக்கு குடும்பத்தோட குழந்தை குட்டியோடு வந்தப்போ ஒரு வெடி சரவெடியை தூக்கி அந்த ஃபேமிலி மேலே தூக்கி போட்டாங்க வந்து. அப்புறம் தலை தப்புந்து தமிழாம்புண்ணின்னு வந்துட்டாங்க வந்து. இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் நிகழாத வண்ணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாத வண்ணம் GOAT படத்திற்கு ஒரு நியாயமான ஒரு டிக்கெட்டை தயவு செய்து கவுண்டர்லேயே விற்பனை பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு தேட்டர்காரங்களுக்கும் மற்றவங்க எப்படி வந்து தேரும் திருவிழாமோ ரசிகர்களுக்கும் அப்படிதான். அப்படியாப்பட்ட ஒரு நியாயமான விலையில் டிக்கெட் புக்கிங் ஆரம்பிக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.